அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று ரமலானினுடைய மாதம் பிறை 27, அதாவது ஒற்றை படையுடைய இரவு, லைலத்துல் கதிர்னுடைய இரவு. இந்த இரவிலே நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானினுடைய மாதம் இறுதி 10 ஒற்றைப்படையுடைய நாட்கள் 21, 23, 25, 27 மற்றும் பிறை 29. இந்த நாட்களில் லைலத்துல் கத்ரினுடைய இரவு இதில் ஏதோ ஒரு நாளில் இருக்கின்றது. இந்த நாளை யார் அடைகின்றாரோ, அந்த நாளில் யார் நின்று வணங்குகிறாரோ, ஈமானுடன் நின்று வணங்குகிறாரோ, அவருடைய முந்தைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். 83 வருடம் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 1000 மாதங்களை விடவும் மிகச்சிறந்த இரவு அந்த கண்ணியமான லைலத்துல் கத்ரினுடைய இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில், அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் லைலத்துல் கத்ரினுடைய இரவு என்று தெரிந்தால் எந்த துஆவை ஓத வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்ட பொழுது, நபி அவர்கள் இந்த துஆவை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ மன்னிப்பாளன், நீ மன்னிப்பதை விரும்புகிறாய், ஆகையால் என்னை நீ மன்னித்தருள்வாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை அதிகமாக ஓதுவோம். அதே போன்று இந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக.